anjaneyar தலத்தில் பங்குனி உத்திர விழா விசேஷமாக நடைபெறுகிறது. அன்று ஒரு நாள் மட்டும் நரசிம்மர் தாயாருடன் சேர்ந்து காட்சி தருகிறார். இதற்கு பின் ஒரு புராண கதை கூறப்படுகிறது. ஒரு சமயம் நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியில் ஆஞ்சநேயர் நீராடிய போது ஒரு சாலக்ராமம் கிடைத்தது. அதை ஆஞ்சநேயர் பூஜைக்காக எடுத்துக்கொண்டு வான்வழியே பறந்து வந்தார். namakkal தலத்தில் நீராடுவதற்காக அவர் அங்கு இறங்கினார். சாலக்கிராமத்தை கீழே வைக்க முடியாது என்பதால் என்ன செய்வது என யோசித்த வேளையில் தீர்த்தக்கரையில் மகாலட்சுமி தாயார் தவம் இருப்பதை ஆஞ்சநேயர் கண்டார். அவரை வணங்கிய ஆஞ்சநேயர் அவரது தவத்திற்கான காரணத்தை கேட்டார். திருமாலை நரசிம்ம வடிவில் தான் பார்த்ததில்லை என்றும் அந்த வடிவத்தை காணதான் தவம் இருப்பதாகவும் தாயார் கூறினார். ஆஞ்சநேயர் அவரது கையில் சாலக்கிராமத்தை கொடுத்து நீராடிவிட்டு வந்து வாங்கிக் கொள்வதாக சொன்னார். குறிப்பிட்ட நேரத்திற்குள் வந்து வாங்கிக் கொள்ளாவிட்டால் சாலக்கிராமத்தை தரையில் வைத்து விடுவேன் என லட்சுமி தாயார் நிபந்தனை விதித்தார். ஆஞ்சநேயருக்கு சில காரணங்களால் வர தாமதமாகிவிட்டது. தாயார் சாலக்கிராமத்தை கீழே வைத்து விட்டார். தாமதமாக வந்த ஆஞ்சநேயர் சாலக்கிராமத்தை எடுக்க முயன்றார். ஆனால் முடியவில்லை. அது பெரிய மலையாக உருவெடுத்தது. அம்மலையில் நரசிம்மர் தோன்றி தாயாருக்கு அருள் செய்தார். இவர் லட்சுமி நரசிம்மர் எனப்பட்டார். ஆஞ்சநேயரும் இங்கேயே தங்கிவிட்டார். பொதுவாக நரசிம்மரின் மடியில் லட்சுமி இருந்தால் லட்சுமி நரசிம்மர் என்று அழைக்கப்படுவார். ஆனால் லட்சுமி இங்கு இவரது மடியில் இல்லாமல் மார்பில் இருக்கிறார். இவரை வணங்கிட கணிதத்தில் புலமை பெறலாம் என்பது நம்பிக்கை. சாலக்கிராமத்தை கொண்டு வந்த ஆஞ்சநேயருக்கு நரசிம்மர் கோவில் எதிரே தனி கோவில் இருக்கிறது. 18 அடி உயரமுள்ள இவர் கையில் ஜப மாலையும் இடுப்பில் கத்தியும் வைத்திருக்கிறார். பங்குனியில் இங்கு 15 நாட்கள் விழா நடக்கிறது. பங்குனி உத்திரத்தன்று காலையில் மூலஸ்தானத்தில் உள்ள நரசிம்மர் தாயார் சன்னதிக்கு எழுந்தருளி சேர்த்தியாக காட்சி தருகிறார். அப்போது விசேஷ அபிஷேகம் நடக்கிறது. அதன்பின் இருவரும் முன் மண்டபத்தில் ஊஞ்சலில் எழுந்தருளுகின்றனர். அன்று ஒரு நாள் மட்டுமே இங்கு சுவாமி தாயார் இருவரையும் ஒன்றாக தரிசிக்க முடியும்.